ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வக்ர Peyarchi. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வக்ர Peyarchi என்ன பலனை கொடுக்க போகுது, என்னென்ன பலவீனத்தை கொடுக்க போறத பார்க்கலாம். ஜூலை மாசத்துல இருந்து ஒரு நூத்தி முப்பது நாள் கணக்குக்கு நாலு மாசத்துக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு. அது நம்மளாத்தான் அந்த பிரச்சனையை உருவாக்கிறோம். இந்த சனி பகவான் வக்ர Peyarchi யார் யாருக்கு தெரியுமா பிரச்சனை வரும்? ஜோசியம் சொல்றவங்களுக்கு, குறி சொல்றவங்களுக்கு, அருள்வாக்கு சொல்றவங்களுக்கு, கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீக ஈடுபாட்டுல இருக்கிறவங்களுக்கும் தான் இந்த வக்ர Peyarchi பிரச்சனை. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி மேல ஆக்குப்பே அபகரிப்பு பண்ணணும்னு எண்ணங்கள் உடையவர்களுக்கு இந்த நாலு மாசம் ஆகாது. டபுள் டாக்குமெண்ட் போட்டு இடத்த வித்து ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைக்கிறான் பாருங்க, அந்த ராசிக்காரனுக்கு அந்த ராசிக்காரனுக்கு ஆகாது. ஏமாத்தி பெண்களை ஏமாத்தக்கூடிய தருணம் உடைய ஆண்களுக்கு ஆகாது. இதுதாங்க வக்ரம் உக்ரம். நம்ம பண்ற தப்புக்கு அந்த வெறி தாங்க வக்ரம். அந்த வெறினாலதான் ஒருத்தனை கொலையே பண்றோம். அந்த ஆசைகள்னாலதான் ஒருத்தன் சொத்தையே அபகரிக்கிறோம். இப்படி சொத்தை அபகரிக்கிறவனுக்கும் அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பையை அபகரிக்கிறவனுக்கும் தான் இந்த நாலு மாசம் ஆவாது. கவனமா இருங்க. ஆசை, கோபம், காமத்தை கட்டுப்படுத்தி ஆன்மீக வழியில இருங்க. தெய்வ அனுகிரகத்துல இருங்க. இப்படி கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் போங்க. பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தியானம். தன்னை யாருன்னு பாவிச்சுக்கிட்டு தனக்குள்ள இருக்க வேண்டிய சக்தி என்னன்னு ஒரு ஒரு கோயிலையும் தியானம் பண்ணுங்க. இந்த நாலு மாசம் எந்த குறையில எதுலையும் மாட்டிக்காதீங்க. உங்க வாழ்க்கையே தரமட்டமாயிடும். அப்படியாப்பட்ட நேரம் இருக்கு. ரிஷபராசி, ரிஷபராசிக்கு அதிபதி எம்பெருமான் சுக்கிர பகவான், மகாலட்சுமி. அற்புதமான ராசிக்காரங்க நீங்க. உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தவனும் நீங்க தான். இருந்த இடத்துல இருந்தே தான் செய்யக்கூடிய யோகத்தை வழிமுறைகளை பக்குவம் பண்ணக்கூடிய தன்மை உடையவங்க நீங்க தான். செம்மையான நேரம் உங்களுக்கு இப்பதான். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் இடையூறுகளை தான் சந்திப்பீங்க, இன்னலைத்தான் சந்திப்பீங்க. திருமணம் தடைபடும், படிப்பு தடைபடும். இப்படியாப்பட்ட ஒரு சிக்கல்கள்லையும் பலவிதமான இடையூறுகளையும் அடைஞ்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபசனின்னு சொல்லலாம், பாக்கியசனின்னு சொல்லலாம். சனி பகவான் உங்க ஜாதகத்துல செம்மையா வந்திருக்கார். விரையாத சனி பகவானுடைய பெயர்ச்சியை வக்ர Peyarchi பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பலமா இருக்கிறனால உங்க வாழ்க்கை ஹைக் ஆகும்.
படித்தவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படித்தவனுக்கு வேலை கிடைச்சி திருமணம் கைகூடாம தடைப்பட்டு கிடந்துச்சு பாருங்க, அந்த திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடி பிள்ளைங்களை அற்புதமாக வளர்க்கக்கூடிய தருணம். நிறைய பேர் சொந்த தொழில் தாங்க இதில் பண்ணுவாங்க. அந்த சொந்த தொழில் பண்றவங்களுக்கும் இந்த ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு குறை வராது. யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு தருணம் ரிஷபராசிக்கு தான் முழுமையாகவே இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சுக்கிர பகவான், மகாலட்சுமி. பெருமாளுக்கு ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு, நூத்தி எட்டு திவ்ய தேசம் இருக்கு, அதுக்கு மீறின கோயில்களும் இருக்கு. இருந்திருந்தாலும் வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. அந்த பெருமாள் கோயிலுக்கு துளசி தானம் கொடுத்துட்டு அப்படியே சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா ஒரு அரச மரம் இருக்கும். அரச மரத்தாண்ட அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டு இனி வரும் காலங்கள் நான் படிக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு கல்யாணம் காட்சி நடக்கணும், என் குடும்பம் சுபிக்ஷம் கிடைக்கணும், என் வியாபாரம் நடக்கணும் அப்படின்னு சாமியை முறையான வழிமுறைகள் பண்ணீங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு யோகம் தாங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து உங்க மேல வந்து ஒரு சூப்பரான ஒரு பார்வை இருக்கு. இதுதான் யோகம். காற்றுள்ள போதே தூத்திக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு பழமொழி முதுமொழியே இருக்கு. நல்ல நேரங்கள் கூடி வரும்போது நம்ம தான் அதை முறையான வழிமுறைகளை பண்ணிக்கணும். இந்தந்த கிரகங்கள் நம்மளுக்கு சாதகம் பாதகமாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா, பாதகமானா அதுக்கு உண்டான ஒரு அதிபதி யாரு, அதுக்கு உண்டான தெய்வத்தை யாருன்னு முறையாக வழிபட்டுக்கிட்டு வந்தாலும் சரி, இல்லைன்னா கிரிவல பாதையில குபேர லிங்கம்னு ஒருத்தர் இருக்கார், செம்மையா இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு தேன் வாங்கி கொடுங்க, ஒரு முழம் பூ வாங்கி கொடுங்க, பத்து நிமிஷம் சாமியை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு வந்துட்டீங்கன்னா கூட ரிஷபராசி அன்பர்களுக்கு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்கக்கூடிய தருணம் கிடைச்சிரும். யார்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க, யாரையும் நீங்கள் ஏமாற்றவும் மாட்டீங்க. ஆனால் ஒரு ஃபோக்கஸோட தான் வாழுவீங்க. ஒரு குறிக்கோள், தான் இப்படித்தான் வாழணும், இவங்கவுங்க வேணும், இவங்கவுங்க வேண்டாம் அப்படின்னு தன்மெல்லாம் இருக்கும். ஆனால் எதிரிகள் உங்களுக்கு அதிகமாகவே இருப்பாங்க. அதை பற்றி கேர் பண்ணாதீங்க. வாழ்க்கையை நல்லா ரசித்து ருசித்து இப்படித்தான் நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். தான் குடும்பம், தான் தன்னை சார்ந்தவங்க, தனக்குண்டான அமைப்பை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா செம்மையாக நீங்கள் வாழலாங்க. பயப்படவே வேண்டாம். சனி பகவான் உக்ரமானாலும் சரி வக்ரமானாலும் சரி உங்கள் ஜாதகத்துக்கு பலனைத்தான் கொடுக்குறாரு, பலவீனத்தை கொடுக்க மாட்டார். இருந்திருந்தாலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவானுடைய பலம் இருக்கிறனால நீங்கள் என்ன செய் தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலுடைய மேன்மை அடையக்கூடிய நேரம் உண்டு. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. ரொம்ப கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து வாழணும். தெளிவான வாழ்க்கை வாழ்ந்து வந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. சனி பகவான் வக்ர பயிற்சி, பயப்படே பயப்படாதீங்க. வக்ரம்னா வேகம்.
வக்ரம்னா கோபம். அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு வழிமுறை இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். பயமே பயப்படாதீங்க. சனி பகவான் நம்ம அண்ணன். அந்த சனி பகவான் அண்ணனை இந்த சின்ன ஸ்லோகம் சொன்னா கூட சாந்தி ஆயிடுவாரு. சொல்றேன், ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நாங்கள் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அண்ணா சனீஸ்வர பகவானேன்னு சொன்னாலே வக்ர பேச்சு ஒன்னாவது, உக்ர பேச்சு ஒன்னாவது. நம்மளுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். சனி பகவானும் Sevvai பகவானும் ஒண்ணு. செவ்வாய்னா முருகக்கடவுள். முருகனை வழிபட்டு வந்தாலும் அந்த உக்ரம் வக்ரம் தணிஞ்சு நம்ம ஆசைகள் என்ன, நம்ம தேவைகள் என்ன, ஏன் நோய், கடன், வறுமை, பயம், சத்ரு, எதிரி, வேலை இல்லை, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, ஏன் கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டங்கள் போறதுக்கு ஒரு அருமருந்து, சின்ன பரிகாரம். முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருக்கு, ஆறாயிரம் கோயில் இருக்கு, ஆறுபடை முருகன் கோவில் இருக்கு. ஆனா வடபழனி முருகனுக்கு தனி சக்தி இருக்கு. கோயில் வாசல் இருக்க வேண்டிய பூக்காரங்க கிட்ட ஒரு அஞ்சு முழம் மல்லிகைப்பூ, மூணு முழம் செவ்வரளி பூ, அந்த அஞ்சு முழம் மல்லிகைப்பூவை ஒரு ஒரு ஜான் கட் பண்ணி கையில வச்சுண்டு சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி வரும்போது வள்ளி தெய்வான சமேத சாமி இருக்காரு, அவங்களுக்கு செவ்வரளி கொடுத்துட்டு பிரகாரம் சுத்துற இடத்தாண்டா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ஒரு பூவை கொடுங்க. உங்க ஆசைகள் உங்க தேவைகள் எல்லாமே தெளிவாகும். சனி பகவான் உக்ரம் வக்ரம் கோபமானாலும் சாந்தி அடையக்கூடிய தருணம் நம்ம வடபழனி முருகன் கோவிலுக்கு இருக்கு. இந்த சின்ன பரிகாரத்தை செய்யுங்க, நூத்துக்கு நூறு இந்த வக்ர பேச்சு உங்களை ஒன்றும் பண்ணாது. தெய்வத்துடைய அனுகிரகத்துக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமா ஆனது எல்லாமே சிவபெருமானுடைய கண்ட்ரோல்ல தான். உக்ரம் வக்ரமான ஒன்ன உள்ளுக்குள்ளே ஒரு சிவன் இருக்காரு, அங்கேயும் வழிபடலாம். இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்சநிலை. படிச்சவனுக்கு வேலை, வேலைக்கு அப்புறம் திருமணம், குழந்தை குட்டி, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தருணம் உங்க எல்லாருக்கும் உண்டு. பயப்படவே பயப்படாதீங்க. சனி பகவான அண்ணான்னு கேளுங்க. அண்ணான்னு வழிபட்டாவே நம்மளுக்கு எந்த காரியங்களும் இடையூறு இல்லாம வீணான பிரச்சனைகளை கூட மாட்டி விட மாட்டாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ண விட மாட்டாது. மனசாட்சி இருக்கு, அதுதான் சனி பகவான். அந்த மனசாட்சிக்கு மீறி நம்ம தப்பு பண்ணாதான் சனி பகவான் உக்ரத்துல இருப்பாரு.
அப்பத்தான் நம்மளுக்கு தண்டனை உண்டு. அந்த கோபம், அந்த வெறி நம்ம ஜாதகத்துல சாந்தி கொடுக்கத்தான் இந்த மாதிரி குட்டி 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 பரிகாரம், சின்ன பரிகாரங்கள் தான் பலிக்கும், பெரிய பரிகாரம் பலிக்காது. இருந்திருந்தாலும் ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் இல்லை செவ்வாய்க்கிழமை எம்பெருமான் வடபழனி ஆண்டவரை தரிசிங்க. உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.